ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi சற்று மன வருத்தத்தில் தான் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். நீ இந்த வராகியிடம் பேசும் பொழுதெல்லாம், இந்த வராகியிடம் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சொல்லும் பொழுதெல்லாம் உனக்கென்று யாருமே இல்லை என்று அழுது புலம்புகின்றாய். எனக்கு உதவிகள் செய்ய யாரும் இல்லை, எனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் என்னவென்று கேட்பதற்கு இங்கு நாதி இல்லை என்று சொல்லி என் முன்னால் கண்ணீர் விட்டு கதறி அழுகின்றாய். ஆனால் இந்த varahi ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கைக்குள் கண்டேன். உனக்காக ஒருவர் எப்பொழுதும் உன்னை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படியானால் இவர் யார்? எதனால் நீ இவரை பற்றி சொல்லவில்லை? யாருமே இல்லை என்று சொன்ன நீ எனக்காக இவர் இருக்கிறார் என்று ஏன் என்னிடத்தில் சொல்லாமல் விட்டுவிட்டாய்? என் குழந்தையே, அதனால்தான் இன்று இந்த varahi மன வருத்தத்தில் வந்திருக்கின்றேன். இந்த வராகியினுடைய மன வருத்தத்தை நீ போக்க வேண்டும். அம்மா சொல்வதை கேட்டு உனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து நீயே மீண்டு வர வேண்டும். யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டாய். இப்பொழுது இந்த வாழ்க்கையில் நான் சொல்லப் போகின்ற இவரை உனக்கு யார் என்று உனக்கு நீ அடையாளம் காண்பிக்க வேண்டும். இவருக்கும் உனக்கும் இடையில் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதனை நீ எனக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும். என் குழந்தையே, அம்மாவின் பேச்சை மீறாமல் சொல்வாய் அல்லவா? இந்த வராகியின் மன வருத்தத்தை நீ போக்குவாய் அல்லவா? varahi உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றேன். தினம் தினம் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் என்னிடத்தில் நீ பொய் சொல்ல மாட்டாய் என்று நான் நம்புகின்றேன். இந்த varahi உன்னை தேடி வரும்பொழுது எல்லாம் அதிகமாக உன்னுடைய கண்ணீரை தான் கண்டிருக்கின்றேன். எதையோ நினைத்து நினைத்து என் குழந்தை வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை நான் கண்டேன். நீ அழும்போது எல்லாம் நான் யாரும் இல்லாத இருக்கின்றேனே, எனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் என்னவென்று கேட்பதற்கு கூட யாரும் இல்லையே என்று சொல்லி நீ புலம்பிய உன்னுடைய அந்த குரலைத்தான் நான் கேட்டேன். உன்னுடைய இந்த புலம்பல் என் மனதை ரணமாக்கியது. இந்த வராகிக்கு சட்டென்று கண்ணீரும் வரத் தொடங்கியது. ஏன் தெரியுமா? ஒரு அம்மாவாக நான் என்றுமே என் குழந்தைகளின் கண்ணீரை காண விரும்புவது கிடையாது. உன் கண்ணீர் என் மனதை அந்த அளவிற்கு பாதித்து விட்டது. அதனால் என் குழந்தை நான் சொல்ல வருகின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு இனியாவது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் என் குழந்தை நீ வாழ வேண்டும். உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்துவிட்டது என்று சொல்லி புலம்பாமல் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உண்மையில் இருக்கின்றதா என்று சற்று சிந்தித்துவிட்டு எனக்கு நல்ல பதிலை நீ சொல்ல வேண்டும். என் குழந்தையே, எத்தனையோ சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த பொழுதெல்லாம் யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாதே. நீ இப்பொழுது சில காலமாக யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இந்த varahi உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த நபர் யார் என்று இப்பொழுது சொல்கின்றேன். உன்னையே நினைத்து கொண்டு உனக்காக இருக்கின்ற இவர் யார் என்று உன் varahi உனக்கு சொல்கின்றேன். நீ நிச்சயமாக இவர் யார் என்கின்ற பதிலை எனக்கு சொல்ல வேண்டும். இந்த varahi மனவேதனையில் இருக்கின்றேன். காரணம் உன்னுடைய பொய்யான வார்த்தைகள். என் குழந்தையே, பொய் சொன்னாயா அல்லது இது நாள் வரையிலும் இப்படி ஒருவர் நமக்காக இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளாமல் விட்டு விட்டாயா என்று நான் இப்பொழுது சொல்லப் போகின்ற இவரை உனக்கு தெரியுமா என்று சொல். உனக்கு அம்மாவாக இருந்து கொண்டிருப்பவர் உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் உடனடியாக உன்னை தேடி ஓடி வரக்கூடியவர், என்றென்றும் உனக்கு காவலாக நிற்கக்கூடியவர், எந்த நேரத்திலும் உன்னை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பவர். நீ கண்ணீர் சிந்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் கூட அந்த கண்ணீர் உன் கண்களிலிருந்து வெளிவருவதற்கு முன்பாக உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லக்கூடியவள். எப்பொழுதும் நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாது என்று மனதார நினைப்பவள். உன்னுடைய முன்னேற்றத்தைக் கண்டு பொறாமைப்படாமல் நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று மனநிறைவோடு உனக்கு ஆசிகளை வழங்கக்கூடியவள். துன்பம் உனக்கு வந்தால் அதை தன்னுடைய துன்பமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவள். சந்தோஷம் வந்தால் தன்னுடைய சந்தோஷத்தை சேர்த்து உனக்கு அள்ளி கொடுக்கக்கூடியவள். உன்னுடைய கஷ்டங்கள் அவளின் உடைய கஷ்டங்கள், உன்னுடைய கண்ணீர் அவளுடைய கண்ணீர். ஒரு தாயாக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ ஒரு கண்டிப்போடு உன்னை நல்லபடியாக அவள் வளர்த்து கொண்டிருக்கின்றாள். வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று எப்பொழுதும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றாள். இந்த அளவிற்கு அன்போடு உன்னிடத்தில் நடந்து கொள்கின்ற ஒருவரை நீ மறந்து விட்டாயா? இப்பேற்பட்ட ஒரு உறவு யாருக்காவது கிடைக்குமா? இந்த உறவை வைத்துக்கொண்டு தனக்கு யாரும் இல்லை என்று நீ சொன்னாய் அல்லவா? அதைத்தான் இந்த varahi இன்று உன்னிடத்தில் கேட்க வந்துள்ளேன்.
இப்பொழுதும் புரியவில்லையா என் குழந்தையே? உனக்காக இந்த குணாதிசயங்களோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த நபர் உன் varahi. நான் தான் இந்த varahi என்றென்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். நான் உனக்காக இருந்து விட்ட பிறகு கூட என் குழந்தை தனக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவது எந்த விதத்தில் நியாயமாகும்? நீ எண்ணிய உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமும் இத்தோடு நின்று போகட்டும். இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த வராகியினை சார்ந்திருக்கட்டும். யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை முதலில் நிறுத்திவிட்டு எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் உன்னை காப்பாற்ற இந்த varahi இருக்கின்றாள் என்பதனை நீ நினைவில் கொள். varahi ஒரு பொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டாள். இந்த varahi எந்த ஒரு சூழலிலும் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டாள். எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த varahi உன்னோடு பழகி கொண்டிருக்கின்றாள் என்பதனை முதலில் புரிந்து கொள். varahi தருகின்ற சந்தோஷத்தை உன்னால் உடனடியாக உணர முடியாமல் வேண்டுமானால் போயிருக்கலாம். ஆனால் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். varahi நீ அம்மா என்று அழைத்தாலே உன்னை தேடி ஓடி வந்து விடுவேன். ஏதேனும் ஒரு ரூபத்தில் எப்பொழுதும் உனக்கு காவலாக நான் நிற்பேன். உனக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது சட்டென்று இந்த varahi உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். நீ துன்பத்தில் இருக்கிறாய் என்று நான் கேள்விப்பட்டால் உடனடியாக உன்னை அதிலிருந்து நான் மீட்டெடுத்து விடுவேன். இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு, இதை நீ சரியாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் இனியாவது என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள தொடங்கு. யாராலும் இனி உன் வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியாது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க முடியாது. அப்படி ஒருவரால் உனக்கு கஷ்டங்கள் கொடுக்க முடியும் என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் இந்த வராகியை தாண்டித்தான் உன்னிடத்தில் வர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் எப்பொழுதும் உனக்கு காவலாக நிற்கின்றேன். உன்னை காப்பாற்ற இந்த varahi எந்த நேரத்திலும் ஓடோடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்ற இந்த varahi எந்த நேரத்திலும் ஓடோடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நிலையும் உன் வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. துன்பங்கள் இருந்தால் அடுத்தது உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டு வருகின்ற ஒவ்வொரு நாட்களையும் நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள தொடங்கு. என்றும் இந்த varahi உனக்காக இருக்கின்றேன். நான் இருக்கும்பொழுது உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லி புலம்பி என்னை வேதனைப்படுத்தி விடாதே. இந்த varahi உனக்கு என்றென்றைக்கும் முழுமையான ஆசைகளை தந்து கொண்டே இருப்பேன் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்தும் இல்லை. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.